யதார்த்தமான வழிகளை சிந்திக்கணும். இங்கே நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதியையும் நாங்கள் இங்கே தூக்கி பிடிக்கிறது வேலை. மக்களோட பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. சதார்த்தம் வேணுமென்னா நான் எத்தனை பேரை கேட்கிறேன், இந்த கலட்டில கல்லுண்டாயில போய் பாருங்க, 85 90 குடும்பங்களால் எடுத்து விட்டுருக்க வெறும் சேரிக்குள்ள எந்த எம்பி ஒரு ஆள் போய் பார்த்தீங்க சொல்லுங்க, என்ன செய்வீங்க?
நான் போய் பார்க்கிறேன், போய் எடுத்து வீடியோ எடுக்கிறேன். நான் செய்யறேன்னா நான் செய்யறேன், இங்கே இருக்கிறேன்.
நான் செய்திருக்கிறேன், நான் அடிச்சு சொல்ல நான் செய்திருக்கிறேன். ஒரு கட்டடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கு, அதுக்குரிய முன்பணி அந்த பிள்ளை அந்த மக்களுக்கு ஒரு பாலர் பாடசாலை இல்லை, ஒரு பள்ளிக்கூடம் இல்லை. நான் ஒரு கட்டணம் கட்டி ஆளும் வாங்க, நான் வாரேன் உங்களோட வந்து கட்டுப்பட்டு கொண்டாந்து இருக்குது. நான் கவர்னரோட கேட்டேன், கவர்னர் இன்னொரு பக்கத்துல தூக்கி போட்டிருக்கிறார். டிஏசிகள் எல்லாம் அரசாங்கம் ஒருவரையும் குற்றம் சாட்ட வேண்டாம். எந்த கருத்து நாங்களா எங்களை மக்கள் எங்களை காலில் நின்று செய்வோம். நான் அதுக்கு வேணுமெண்டா அவங்களோட அனைவரோட ஒத்துழைக்க தயார். நான் இப்படி பல கிராமங்களை செய்கிறேன். 60 முன்பணிகள் 61 முன்பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த முன்பணி அரசாங்கம் சொல்றது செய்யுமோ எனக்கு தெரியாது. மிக கஷ்டப்பட்ட சிந்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஏதோ செய்யக்கூடிய விஷயங்களை செய்கிறதுக்கு எல்லாரும் இதில் நேரத்தை மெனக்கெடுத்தாமல் யதார்த்தமான வழியில செய்கிறதுக்கு கை கொடுப்பீங்கண்டா. டாக்டர் archuna மட்டும் இல்லை, நான் யாருடைய விளக்கு அரசியல் இல்லை, நாங்கள் அரசியல்வாதிகளை எங்களை அந்த அமைப்புகளை நாங்கள் விடுறதே இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும், இப்படி வெட்டி பேச்சுகளை பேசி காலத்தில் கேட்பார்கள். ஏதாவது மக்கள் சிந்திங்க, நாங்கள் கொஞ்சம் இளைஞர்களை வழிபடுத்தி இந்த எங்களுடைய மக்களுடைய தேவைகளை நாங்கள் தான் நிறைவு செய்யணும். எந்த அரசாங்கத்தால யதார்த்தமாக கூட இயலாது, எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு இயலாது. பொருளாதார நெருக்கடி கொண்ட ஒரு அரசாங்கம், அந்த நேரத்தில் ஒரு புது அரசாங்கம் வந்திருக்குது, மக்கள் தெரிவு செய்திருக்கணும். அந்த அரசாங்கம் செய்யுமா இல்லையான்னு நாங்கள் எதிர்காலத்தில் முடிவெடுக்க வேண்டியிருக்கும். அப்படி செய்யலன்னு சொன்னா மக்கள் தூக்கி எறிவார்கள். நீங்கள் தான் சொன்னீங்க புத்திசாலிகள், உங்கள் மக்கள் புத்திசாலிகள் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் இருக்கிறதுல நான் தேடணும். 75 வருஷமா எங்களை போய் காட்டி கொண்டாங்க இருந்திருக்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும். அப்ப நாங்கள் இப்போ விழித்தறியணும், நாங்கள் எங்களை காலில் நிற்கிறதுக்கு சரியான தலைவர்களை உருவாக்குறதுக்கு நாங்கள் அதை தேடித்தான் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு வடக்கு மாநிலத்தை பொறுத்தவரை அரச நிறுவனங்களை பற்றிய பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்குது, ஊழல் இதுகள் கூட வந்து கொண்டிருக்குது. நாங்கள் எங்களோட தலைமைகள் இல்லை, சரியான தலைமைகள்கிட்ட இல்லை, அரசியல் தலைமைகளையும் இல்லை, ஒரு சமூக தலைமைகளும் இல்லை, இளைஞர்களை வழிபடுத்துறோம் இல்லை, இளைஞர் பிள்ளையான வழியில போறோம் என்று அவர்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோமே ஒழிய நாங்கள் எந்த மாற்றத்தையும் செய்யல. உண்மையிலே இதுல நாங்கள் தேவையில்லாம எங்களுடைய நேரத்தை செலவு செய்யாமல், எனக்கு ராஜ்பவன் எப்படி தெரியுமா, நான் கொக்கியில் சேர்ந்தால் கொக்கியில் ஒரு பாடசாலை அதிபராக இருந்தார். அந்த பாடசாலை போல மிக பின்தங்கிய பாடசாலை எத்தனைக்கோ உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ராஜீவனை தெரியும். 33 பிள்ளைகளுக்கு 31 ஆசிரியர்கள் இருந்த ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கு 80 ஆசிரியர்களை உருவாக்குறதுக்கு அந்த பழைய மாணவர்கள் தான் ஒத்துழைத்தார்கள். அவ்வாறு கொக்கியில் இருக்கிற அனைத்து சின்ன பள்ளிக்கூடத்தையும் செய்கிறோம். நாங்கள் கொக்கில் ஸ்டேஷன் சிசிடி என்ற ஒரு பாடசாலை, மிக சிறிய பாடசாலை, இந்த முறை 23 மாணவர்கள் புலமைப்பரிசில் இருந்து 23 மாணவர்கள் 90 புள்ளிகளுக்கு மேல பெற்றது மட்டுமில்லை, 20 மாணவர்கள் 100க்கு மேல பெற்றதோட 8 மாணவர்கள் புலமைப்பரிசு சாதிக்க முடியும், எங்களால் சாதித்து காட்ட முடியும். 20 வருஷமாக அந்த பாடசாலைக்கு நாங்கள் எங்களுடைய கொக்கியில் வளர்மை சமூகம் உதவி செய்தது. போன 23ஆம் ஆண்டிலிருந்து அதை நாங்கள் கொக்கிலிருந்து ஆரம்ப பாடசாலைக்கு சமானமாக வரணும் என்று சொல்லி நாங்கள் அந்த வருடம் 10 லட்சத்தி சொச்சம் நாங்கள் அதுக்கு உதவி செய்தாங்க. இப்ப புலம்பெயர் மக்களோடு சேர்ந்து அதில் கொக்கில் சுற்றி இருக்கின்ற அனைத்து சிறிய பாடசாலைகளுக்கும் செய்கிறோம். மிக விரைவில் 5 வருடங்கள்ல கொக்குவில் கிராமத்தில் இருக்கிற அனைத்து பாடசாலைகளும் கல்வியில மட்டம் உயரும். நான் ஒன்று சொல்லலாம், ஒரு இளைஞர்கள் நினைக்க முடியும்.
நேசத்தமிழர்களுக்கு பாசமான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று Nallur பிரதேச சபைக்கான அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச ஊழியர்களுடைய பல்வேறுபட்ட அந்த வேலையின்மை காரணம் அல்லது வந்து அவர்களுடைய சரியான திட்டமிடல் இன்மை காரணம் எல்லாத்துக்கும் எதுக்கெடுத்தாலுமே வந்து அவர்கள் விளக்கங்கள் சொல்வது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருகின்ற சகோதரர்கள், நண்பர்கள், தோழர்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைகோன் பட்டனை வந்து தட்டி விட்டீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உள்ளே வந்து சேரும், அல்லது நீங்கள் அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும், அல்லது நீங்கள் உள்ளுக்கு வரலாம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்று காலை 9 மணியில வந்து திரு ரஜீவன் அவர்களுடைய தலைமையில இந்த கூட்டம் வந்து ஆரம்பமாக இருந்தது. இந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna, அதே மாதிரி திரு இளங்குமரன், அது மட்டும் இல்லாமல் வைத்தியர் எல்லாருமே சேர்ந்து 4 பேருமே வந்து இணைந்திருந்தாங்க. இந்த 4 பேருமே இணைந்திருக்கின்ற பொழுது இதில் திரு இளங்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 நிமிடங்கள் பிந்தித்தான் வந்திருந்தார். வந்து 15 நிமிடங்கள் இருந்தார். இருந்துவிட்டு ஏதோ ஒரு சில விடயங்கள் காய்ச்சி கொண்டிருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஏதோ ஒரு விடயங்களுக்கு கேள்வி கேட்கின்ற பொழுது உடனடியாகவே அவர் பதில் சொல்லிவிட்டு திரு ரஜீவன் அவர்களிடம் நான் போயிட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எழும்பி போய்விட்டார் 15 நிமிடங்களில். இங்கே அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 30 நிமிடங்கள் கழித்து தான் ஸ்ரீ பவானந்தராஜா எம்பி அவர்கள் வந்து வந்திருந்தார். அதுக்கப்புறமாக அவர்கள் காய்த்து கொண்டார்கள். நிறைய விடயங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் இங்கே கேட்கப்பட்டது. இங்கே ரஜீவன் அவர்கள் வந்து தலைமை தாங்குகின்ற கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒவ்வொரு விதமான விஷயங்கள் பேசப்படுகின்ற பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் archuna அவர்கள் அத்தனை விடயங்களை வந்து சரியான முறையில் கணித்து அவற்றை வந்து எப்படி நகர்த்துவது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே பேசியது மட்டும் இல்லாமல் இந்த வீதி அபிவிருத்தி சபை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. அதாவது வீதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சில வீதிகள் எல்லாம் வந்து வீட்டுக்காணிகள் உயரமாகவும் வீதிகள் பதிவாகவும் இருப்பதாக சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் சில வீதிகள் போடப்படுகின்ற பொழுது அதுக்கான அந்த நீர் வடிகால் காணுகள், அதாவது வந்து மதகு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல, அவைகள் போடப்படவில்லை. இது சம்பந்தமாக நிறைய தண்ணிகள் போகின்ற பாதைகளை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காணி உரிமையாளர்கள் மறித்து அதனை வந்து மதில் கட்டியிருப்பார்கள். இதன் காரணமாக தண்ணிகள் செல்வது தடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. இப்படியா நிறைய விஷயங்கள் வந்து இதில் பேசப்படுது. இல்லை எத்தனை எந்த விடயங்களை வந்து எடுத்து சொன்னாலும் பொதுமக்களுடைய கருத்தை பொறுத்தவரையில் இங்கே வந்து அரசாங்கத்தினுடைய உத்தியோகத்தர்கள் பாராமுகமாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டது. அதில் நிறைய இந்த வீதி அபிவிருத்தி சபை சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. அவைக்கு சபைக்கு சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அங்கே ஒவ்வொரு வீதிகளும் வந்து போடப்பட வேண்டும், அந்த வீதிகள் இங்கே போட வேண்டும், இந்த வீதிகள் அங்கே போட வேண்டும் அப்படி சொல்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இந்த வடபகுதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதியினுடைய கணக்குகளை எடுத்து அந்த குறிப்பிட்ட Nallur பிரதேச சபைக்காக ஒதுக்கக்கூடிய நிதியினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மில்லியன் ரூபாய்க்கு மேலே வராது. இந்த வேளையில் வந்து இந்த 3 மில்லியன் ரூபாயில் வந்து 3 கிலோமீட்டர் ரோட் கூட போட முடியாது. ஆனால் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அல்லது அங்கே இருக்கின்ற மக்கள், அந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் எல்லாருடைய கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 மீட்டர் அளவான வீதியை போடுவதற்கான ப்ரொபோசல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இதனை வந்து சுட்டி காட்டியிருந்தார். அதாவது நீங்கள் அடுத்த இந்த பிரதேச சபை தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பிரதேச சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் இந்த விடயங்களை எல்லாம் சொல்லி செய்து கொடுக்க வேண்டி வரும். அது மட்டுமில்லாமல் ஒரு குறிப்பிட்ட இந்த வீதி புனரமைப்பு சம்பந்தமாக நீங்கள் இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய இந்த கொஞ்சம் காசை வைத்துக்கொண்டு இவ்வளவு வீதிகளும் போட முடியாது அப்படின்ற பொழுது தலைவர் ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார், இல்லை நாங்கள் இது சம்பந்தமாக ப்ரொபோசல்களை கொடுத்தோம்னு சொன்னால் அடுத்த அடுத்த கட்ட நிதி ஒதுக்கீடுகளில் வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அது சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே பேசப்பட்டது. இதுக்கப்புறமா இந்த காணி விடயங்கள் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து இதுக்காக குரல் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார், அதாவது நான் அங்கே வந்து ஒரு பிரச்சனையை பேசுவதுக்கு முதல்ல என்னுடைய மைக்கை நீங்கள் ஆஃப் பண்ணாமல் விடணும். அதாவது வந்து அதை வந்து நீங்கள் ஒன் பண்ணி விட்டால் தான் நான் பேச முடியும். நான் கதைக்க எழும்பின உடனே நீங்கள் மைக் ஆஃப் பண்ணீங்கன்னா நான் என்னுடைய பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை பேச முடியாது என்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து அங்கே முன் வைத்திருந்தையும் வந்து காணக்கூடியது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் வந்து நான் இங்கே பாராளுமன்றத்தில் வந்து கதைக்கின்ற விஷயங்களை வந்து நீங்கள் நேரடி ஒளிபரப்பு செய்ய முடியாது. இங்கே மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக மக்களுக்கு முன்னால் கதைக்கணும். நாங்கள் பேச சும்மா வந்து ஏமாத்து வேலைகளை நாங்கள் மக்களுக்காக செய்ய முடியாது. நேரடியாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை நாங்கள் சரியான வகையில் செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தெளிவாக டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார். இதில் இளங்குமரனை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து இங்கே வந்து மக்களுடைய பிரச்சனைகளோ எதுவுமே வந்து அவர் கணக்கில் எடுக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் ஒரு நிச்சயமாக அந்த ஒரு 30 நிமிடங்களை வந்து அவர் வழிகிட்டு சென்று விட்டார். இதுக்கப்புறம் இந்த புகையிரத கடவை சம்பந்தமான பிரச்சனைகள் கதைக்கப்பட்டது. புகையிரத கடவை சம்பந்தமான பிரச்சனைகள் கதைக்கப்படுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அந்த புகையிரத கடவையினுடைய அந்த புகையிரத நிலையத்தில் அந்த புகையிரத நிலைய திணைக்களத்தில் வேலை செய்கின்ற நபர் வந்து தங்களுடைய பக்க விளக்கங்களை சொல்லியிருந்தார். அதாவது எவ்வளவோ தடவை நாங்கள் எத்தனையோ விடயங்களை சம்பந்தமாக சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த பதாகைகள் வைப்பது அல்லது வந்து அதுக்கு சம்பந்தமாக ஒலி சமிஞ்சைகள், அதாவது சிக்னல் வைப்பது, இது சம்பந்தமான விளக்கங்கள் எல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தார். அப்போ கௌரவ பாராளுமன்ற டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார், இது சம்பந்தமாக நாங்கள் மூவரும், அதாவது வந்து ரஜீவனும் அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா, நாங்கள் மூவருமாக சேர்ந்து இது சம்பந்தமாக நாங்கள் கதைச்சு இதுக்கான ஒரு தீர்வை நாங்கள் பேசிட்டு தருகிறோம். நீங்கள் நிச்சயமாக இதுக்கு சரியான வகையில் அதுக்கு வந்து அந்த பாதசாரிகளோ அல்லது வாகனங்களோ போகாத வகையில் அந்த போயிருந்த கடவையை வந்து பாதுகாக்கின்ற சிக்னல் திட்டங்கள், பாதுகாப்பு திட்டங்களை நீங்கள் செய்ய வேண்டும். இது சம்பந்தமான விடயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் முன்வைத்திருந்தார். அதை வந்து ராஜீவன் அவர்களும் வழிமொழிந்தார். இது சம்பந்தமாக நாங்கள் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் புகையிரத திணைக்களத்தில் இது சம்பந்தமாக பேசி நிச்சயமாக உங்களுக்கு சரியான ஒரு தீர்வை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் வந்து முன்வச்சார். அது மட்டும் இல்லாமல் இந்த 2013ஆம் ஆண்டு மக்களுடைய காணிகளை இராணுவம் சுவீகரித்து விட்டது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna குறிப்பிட்ட பிரதேச சபை செயலாளர் வந்து கேள்வி எழுப்பின பொழுது அவர்களுடைய பதில்கள் எல்லாமே வந்து மழுப்பல் பதில்களாக இருந்தது. இதனுடைய காணி உறுதிகள் வந்து இருக்கிறதா இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த கூட்டத்தொடர் முடிகின்ற பொழுது கொடுங்கள், நாங்கள் நிச்சயமாக இது சம்பந்தமாக நாங்கள் கதைச்சு இந்த காணிகள் மக்களுடைய தனியார் காணிகளை எப்படி எடுத்துக்கொள்வது அது சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து நாங்கள் நிச்சயமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைச்சு அது அவர்களுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து நாங்கள் பெற்று தருவோம் அப்படின்ற விஷயங்களும் வந்து இங்கே பேசப்படுது. இதில் வந்து ஒரு சின்ன விஷயங்கள் வந்து அதை பற்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna சில விஷயங்களை கதைக்கின்ற பொழுது, அது நீங்கள் இந்த சில மக்களை ஏமாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரஜீவன் அவர்களிடம் வந்து சொல்கின்ற பொழுது ரஜீவனுக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில வந்து கருத்துக்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து முரண்பட்டது. அதனால டாக்டர் archuna வந்து சொன்னால், நாங்கள் இதில் வந்து பொய்க்கு நான் என்னுடைய நான் வந்து Nallur பிரதேச சபையில் வந்து நான் கேட்க போவதில்லை, நீங்கள் தான் கேட்க போறீங்க. இதனால மக்களுடைய தேவைகளை சரியான வகையில் பார்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படி சொல்லியிருந்தார் டாக்டர் archuna. இந்த வேளையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார், இல்லை நாங்கள் வந்து வாக்குக்காக இதனை வந்து நான் செய்யவில்லை, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்ல மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் இந்த இடத்துல வந்து நிவர்த்தி செய்வதற்காகவே நாங்கள் இங்கே கதைக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் archuna இன்னொரு விஷயம் சொன்னார், நான் பாராளுமன்றத்தில் கதைக்க முடியாத விஷயங்களை இங்கே வந்து கதைக்கணும், நேரலையில் போவதனால நிச்சயமாக மக்கள் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கணும். அது மட்டும் என்னுடைய குரல் வலை பாராளுமன்றத்தில் தான் தடுக்கப்பட்டது, எங்கேயாவது நான் பிரச்சனையை வந்து கதைக்க விடுங்கோ. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதிகளில் வந்து போதிய அளவு நிதி வந்து இது காணாது. இது வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து ஒரு சொல்லப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்குன்னா இதை வைத்துக்கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த குறிகட்டுவானில் வந்து நீங்கள் பணத்தை கொண்டு போய் போடுகிறீர்கள், அந்த பணம் வந்து எங்கேருந்து வந்த பணங்கள்னு தெரியாது. அப்படியான பணங்களை எடுத்து இங்கே மக்களுடைய தேவை என்னவோ அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். என்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனைகள் அவ்வளவுக்கு இருக்கிறது. எந்த பிரச்சனை மக்களுக்கு உடனடியாக செய்ய வேண்டிய பிரச்சனையாக இருக்கிறதோ அந்த பிரச்சனை வந்து உடனடியாக நாங்கள் செய்தோம்னு சொன்னால் சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் இங்கே வந்து முன் வச்சிருந்தார். அந்த இடத்துல வந்து சில சில கருத்து முரண்பாடுகள் இடம்பெற்றாலும் என்ன சொன்னால் மக்களை வந்து நாங்கள் ஏமாற்ற முடியாது அப்படின்றத வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தெளிவாக சொல்லியிருந்தார். ஏன்னா மக்கள் இருக்கிறார்கள், பொதுமக்கள் இருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து அவர்களிடம் வந்து எந்த விதமான திட்டங்களும் இல்லை. இதை வந்து ரஜீவன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது நீங்கள் அடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் அடுத்த நிதி ஒதுக்கீடுகளுக்கு போகின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய திட்டங்களை எல்லாம் வந்து தந்தீங்கன்னா நாங்கள் அவற்றை கவர்மெண்ட் அதாவது வந்து அரசாங்கத்திடம் வந்து நாங்கள் முன் வச்சு நிச்சயமாக அந்த நிதி ஒதுக்கீடுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஜீவன் அவர்களும் சொல்லியிருந்தார். இதை ரஜீவன் அவர்கள் சொல்கின்ற பொழுதுதான் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சொல்லி டாக்டர் archuna வந்து இந்த விஷயங்கள் வந்து கதைக்கப்பட்டது. ஒரு சில இடங்களில் கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் ஒரு சில இடங்களில் நகைச்சுவையாகவும் இந்த Nallur பிரதேசத்தினுடைய டிசிசி கூட்டம் இல்லை, அபிவிருத்தி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் டாக்டர் archuna வந்து மக்களிடமும் பொதுமக்களிடமும் அரசாங்க உத்தியோகத்தர்களிடமும் அரசாங்க ஊழியர்களிடம் அரசு அதிகாரிகளிடம் கேட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய திட்டமிடல்கள் என்னென்ன செய்ய போகிறோம் என்ற விஷயங்களை வந்து நீங்கள் தந்தீங்கன்னு சொன்னால் தான், என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொல்றீங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் அடுத்தடுத்த டிசிசி கூட்டங்களில் வந்து நாங்கள் அந்த டிசிசி கூட்ட தலைவரோடோ அல்லது வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து கதைக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் archuna பல முறை வந்து அங்கே முன் வச்சிருந்ததையும் காணக்கூடியது. ஆனால் இதில் இன்னொரு கசப்பான விஷயம் என்னன்னு சொன்னால், அரசாங்க அதிகாரிகளிடம் வந்து எவர்களிடம் வந்து சரியான திட்டமோ அல்லது வந்து சரியான திட்டமிடலோ அல்லது வந்து அவர்களிடம் வந்து சரியான காரணங்களோ அல்லது வந்து கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு தகுந்த பதில்களோ இல்லை. வீதி அதிகார அமைச்சரிடமோ அல்லது வீதி அதிகார சபை அவர் நபரிடம் வந்து கேட்கின்ற பொழுது அவரெல்லாம் வந்து சொல்கின்ற சில பதில்கள் வந்து மழுப்பல்களான பதில்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த தண்ணி வீதிகளை போட்டிருக்கிறார்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் வடிகால்களை அமைக்கவில்லை, தண்ணிகள் போகின்ற பொழுது தடங்கல்கள் இருக்குது, இதனை வந்து நீங்கள் அது சரியான வகையில் அதனை வந்து செய்யவில்லை அப்படின்ற பொழுது அது அவர்களுடைய வேலை, இது எங்களுடைய வேலை இப்படின்னு சொல்லி இதுக்குள்ள வந்து நிறைய முரண்பாடான கருத்துக்களையும் வந்து சொன்னதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது பார்க்கலாம் என்று சொன்னால் நிச்சயமாக இவ்வாறான விஷயங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பொதுமக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடப்பாடும் வந்து நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இல்லை, அரசாங்கங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இல்லை, அரசாங்க ஊழியர்களுக்கு இல்லை, ஊடகங்களுக்கும் இருக்கிறது. அந்த வகையில் வந்து நிச்சயமாக இவ்வாறான பிரச்சனைகள் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்பது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையில் மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த டிசிசி கூட்டம் அபிவிருத்தி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா புங்குடுதீவா அங்கே இருக்கிற நினைக்கிறேன். அது சம்பந்தமான விவரங்களும் கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து விடுகிறேன், பகிர்ந்து கொள்கின்றேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.